இயேசு கிறிஸ்துவோட மரணத்துக்கு முன்னாடி அவருக்கு கிடைத்த கொடுமையான தண்டனைகளும் சித்திரவதைகளும் அவருக்கு ஏற்பட்ட துரோகத்தையும் அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்தரோட ஒரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம நேரடியா கதைக்குள்ள போயிடலாம். ஓப்பனிங்ல பாத்தீங்கன்னா ஒரு நிலாவை காட்டி அப்படியே ஒரு காட்டு பகுதியை காட்டுறாங்க. அந்த காட்டு பகுதியில ஒரு மனிதன் ஏதோ ஒரு வகையான பதட்டத்தோடையும் நடுக்கத்தோடையும் அந்த காட்டு வழியா போறாரு. யாருன்னு சொல்லி பார்த்தா ஜீசஸ். அப்ப ஜீசஸ் அவரோட சீடர்கள்ட்ட சொல்றாரு, சீடர்களை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மனுத்தியால எனக்காக முழிச்சிருக்க கூடாதான்னு சொல்லி கேட்கும்போது சீடர்கள்லாம் கேட்கிறாங்க, இயேசு கிறிஸ்து அவர்களை என்ன ஆச்சு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எனக்காக ஒரு மனுத்தியால முழிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் சீடர்கள்லாம் இயேசு கிறிஸ்துக்கு என்னாச்சு, அவர் எதுக்காக இப்படி பதட்டத்தோடையும் பயத்தோடையும் இருக்காரு, அவர் எதையோ பார்த்து பயந்துருக்காருன்னு சொல்லிட்டு சீடர்கள்லாம் அச்சம் கொள்றாங்க. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்து ஆண்டவரை நோக்கி மண்டியிட்டு, ஆண்டவரே என்னை இந்த இன்னல்ல இருந்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு ஆண்டவர் நோக்கி வேண்ட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கொடுமையான ஒரு சாத்தான் வருது. வந்த அந்த சாத்தான் சொல்லுது, இயேசுவே இயேசுவே உன் தகப்பனிடம் நீ வேண்டுவதை விட்டு விட்டு என்னிடம் வந்து சரணடை, உனக்கு நான் விடுதலை தருகிறேன்னு சொல்லியிருக்கு. ஆனா இயேசு பாத்தீங்கன்னா அந்த சாத்தானோட குரலுக்கு செவிப்படுத்தாமல் ஆண்டவனை நோக்கி வேண்ட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே அந்த சாத்தான் இயேசுவை என்னோட வழிக்கு கொண்டு வரணும்னா இயேசுவை என் வசம் படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு சாத்தான் பாம்பை அனுப்புது. அப்படியே அந்த பாம்பு இயேசு கிறிஸ்தரோட மடிக்கிட்ட போகும்போது அப்படியே இயேசு கிறிஸ்து தீய வழிக்கு போக கூடாதுனால அந்த பாம்பு அவரோட காலால மிதிச்சு கொன்னுடுறாரு. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து ஆண்டவனை நோக்கி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கமா இயேசு கிறிஸ்துக்கு துரோகம் பண்ணக்கூடிய அந்த நயவஞ்சகனை காட்டுறாங்க. அந்த நயவஞ்சகன் மோசமான மதகுருமார்கள் இருக்க ஒரு தேவாலயத்தை காட்டுறாங்க. அந்த தேவாலயத்துக்கு போயிட்டு அந்த சீடன் சொல்றான், இயேசுவை நான் காண்பிக்கிறேன், அதுக்கு பதிலா எனக்கு என்ன தருவீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த மதகுருமார்கள் நிறைய தங்க காசுகளை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த சீடன் இயேசு கிறிஸ்து இருக்க இடத்த காட்டி கொடுக்கறதுக்காக யூத போர் வீரர்கள் கூட காட்டி கொடுக்கறதுக்காக போக ஆரம்பிக்கிறான். இந்த பக்கமா இயேசு கிறிஸ்து ஆண்டவனான பிதாவே உங்களோட ஆசை அதுதானா, அதுபடியே நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிட்டு சீடர்களை நோக்கி வராரு. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா யூத போர் வீரர்கள் அந்த இடத்துல வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா போர் வீரர்கள் கேக்குறாங்க, இதுல யாரு இயேசு, நீயா நீயான்னு சொல்லி கேட்கும்போது சீடர்கள்லாம் சொல்றாங்க, நான் தான் இயேசு, நான் தான் இயேசுன்னு. அப்ப அந்த காட்டி கொடுக்குற அந்த கொடும்பாவே இயேசு கிறிஸ்து முன்னாடி போறான். அப்படி போனவன் இயேசு கிறிஸ்துக்கு முத்தமிடுறான். அப்ப இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, அன்பான சீடனே, என்னை காட்டி கொடுக்கறதுக்காக முத்தத்தையே நீ பயன்படுத்துவான்னு சொல்லும் போது அங்க வந்த போர் வீரர்கள் இவன் தான் இயேசுன்னு சொல்லிட்டு இயேசுவை பிடிக்கிறதுக்காக வராங்க. இதை பார்த்தோன்னா மத்த சீடர்கள் அங்க இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா பீட்டருங்கிற ஒரே ஒரு சீடை மட்டும் என்ன தொட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா இயேசுவை தொடுங்கடான்னு சொல்லிட்டு அந்த போர் வீரர்கள் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே கடுமையா சண்டை போட்டுக்க இருக்கும்போது அந்த பீட்டருங்கிறவன் ஒரு யூத போர் வீரனோட காதை அறுத்துடுறான். கீழே விழுந்த காதை எடுத்து நம்ம இயேசு கிறிஸ்து அவனோட காதுலயே ஒட்ட வச்சிடுறாரு. இந்த ஆச்சரியத்தை பார்த்த அந்த போர் வீரன் கண்டிப்பா இவர் சாதாரண மனிதனா இருக்க மாட்டாரு, உண்மையிலேயே ஒரு கடவுளோட குழந்தை தான் சொல்லிட்டு அவன் ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மத்த போர் வீரர்கள் அந்த பீட்டரை பிடிக்க பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கத்தியை கீழெடு எனது அன்பான சீடனே, மற்றவர்களை காயப்படுத்தாதன்னு சொன்னதுக்கு அப்புறமா பீட்டர் கத்தியை கீழே போட்டுடுறான். அதுக்கப்புறமா புனிதமான இயேசு கிறிஸ்துவ அந்த மோசமான நாய்க சங்கிலியால கட்டி அங்க இருந்து இழுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா அந்த மோசமான நாசமா போன அந்த மதகுருமார்கள் நாய்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இருக்க இடத்துக்கு புனிதமான இயேசு கிறிஸ்துவ கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறமா நீ மோசமான தவற பண்ணிருக்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பழிய போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாங்க, நீ இந்த தேவாலயத்தை உடைச்சி இந்த தேவாலயத்தை ரெண்டே நாள்ல கட்டுறேன்னு சொன்னியே, அது உண்மையா? அப்படின்னா நீ கடவுளோட குழந்தையா, பார்க்க பிச்சைக்கார மாதிரி இருக்கன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவ அவமரியாதை படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பீட்டருங்கிறவன் அந்த இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கான். அப்படியே அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவ பெத்தெடுத்த தாய் அந்த இடத்துல வராங்க. இந்த பக்கமா அப்படியே இந்த பக்கமா இதுல இருக்க சில மதகுருமார்கள் சொல்றாங்க, இவரை வந்ததுல இருந்தே விசாரணை பண்ணிக்க இருக்கீங்க, இவர் மேல இருக்க தப்பு ஆதாரத்தோட நிரூபிங்கன்னு சொல்லும் போது அந்த மோசமான நாசமா போன மதகுருமார்கள் சொல்றாங்க, இவனை இங்கிருந்து வெளியேற்றுன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து மேல எந்த ஒரு குற்றமுமே இல்லைன்னு சொன்ன சில மதகுருமார்களை அங்க இருந்து அந்த மோசமான நாசமா போன மதகுருமார் அங்க இருந்து துரத்தி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துவ பழி வாங்கணும்னு நினைக்கிற சில மோசமான நாய்க மட்டும் அந்த இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கறாங்க, நீ உண்மையிலேயே கடவுளோட பிள்ளையா? அப்படின்னா ஆச்சரியத்தை நிகழ்த்துன்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கடவுளோட பிள்ளைய மனித பிள்ளைகள் இப்படி விசாரிப்பது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லும்போது அதுல இருக்க ஒரு போர் வீரன் அவர்களை தீய சொல்லலையா திட்டுறான்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவ அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் பேசிய தீய சொல்லை கூறிய பின்பு என்னை அடி நண்பான்னு சொல்லும்போது அந்த மோசமான நாசமா போன நாயக நம்ம புனிதமான இயேசு கிறிஸ்துவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை போட்டு அடிக்கிறாங்க. அதுல பீட்டருங்கிற ஒருத்தனை அங்க இருக்கவங்க புடிச்சு, நீ இயேசுவோட இருந்தவன் தானேன்னு சொல்லும் போது அவன் சொல்றான், இல்ல நான் இயேசுவோட இருந்தவன் இல்லைன்னு. அதுக்கப்புறமா இன்னொருத்தவங்க பிடிக்கும் போது சொல்றான், இல்ல நான் இயேசுவோட இருந்தவன் இல்லைன்னு. அதுக்கப்புறம் மத்தவன் பிடிக்கும் போது சொல்றான், இல்ல நான் இயேசுவோட இல்லைன்னு. அப்போ பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அந்த பீட்டருங்கிறவனோட முகத்தை பாக்குறாரு. அப்போதான் பீட்டருக்கு ஒரு ஞாபகம் வருது, இயேசு கிறிஸ்துக்கு நடக்க போற அந்த பன்னெண்டு மணித்தியால கொடுமைக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பாரு, சேவல் கூவுறதுக்கு முன்னாடி மூணு தடவை என்ன நீ மறுத்து பேசுவேன்னு. இந்த விஷயம் ஞாபகம் வந்ததுக்கு அப்புறமா பீட்டர் அப்படியே கதறி கதறி அழுதுகிட்டே இயேசு கிறிஸ்துவோட தாய் கிட்ட போய் சொல்றான், இயேசு கிறிஸ்துவை நான் மூணு தடவை மறுத்து பேசிட்டேன், அவருக்கு நடக்க போற கொடுமைகள்லாம் முன்னாடி இருந்தே தெரிஞ்சிருக்கு, அப்படி இருந்தும் அந்த புனிதமான மனுஷங்களை நம்புனாரேன்னு சொல்லிட்டு அவன் கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த மோசமான மதகுருமார்கள் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கமா அதை காட்டி கொடுத்தான் பாத்தீங்கன்னா சீடன், அவனை காட்டுறாங்க. அவன் வந்து சொல்றான், இயேசு கிறிஸ்துவை விட்டுருங்க, அவர் ரொம்பவே பாவம், நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், இந்தாங்க நீங்க கொடுத்த பணம்னு சொல்லிட்டு பணத்தை தூக்கி வீசுறான். இதை பார்த்து அந்த மோசமான மதகுருமார்கள் சொல்றாங்க, நீ செஞ்ச வேலைக்கு பணத்தை கொடுத்தாச்சு, பணத்தை எடுத்துட்டு போடான்னு சொல்லும் போது சீடன் சொல்றான், யாருக்கு வேணும் உங்க பணம்னு சொல்லிட்டு பணத்தை தூக்கி எறிய ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த சீடனை அங்கிருந்து துரத்தின்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நயவஞ்சக சீடன் இயேசு கிறிஸ்துவுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு சோகமா இருக்கான். அப்ப அந்த இடத்துல ரெண்டு சின்ன பசங்க வராங்க.
வந்து அவங்க சொல்றாங்க, உனக்கு என்ன ஆச்சு, பித்து பிடிச்ச மாதிரி இருக்கியே, உனக்கு சாத்தான் பிடிச்சிருச்சான்னு சொல்லிட்டு அந்த பசங்க போட்டு இவனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இவனோட கண்ணோட்டத்துல அந்த ரெண்டு பசங்களும் சாத்தான் மாதிரி தெரியுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பசங்க இவனை அடி அடின்னு அடிச்சுட்டு துரத்திட்டு போறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா அந்த பசங்க இவனை அடி அடின்னு அடிச்சு ஒரு கொடூரமான ஒரு பாலைவனத்துக்கே கொண்டு வந்துடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்தோட கூட்டமா அந்த சாத்தானை காட்டுறாங்க. அந்த சாத்தான் இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த சீடன் பாக்குறான். பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. இப்படியே அந்த சீடன் குற்ற உணர்ச்சி தாங்க முடியாம ரொம்ப சோகமா இருக்கான். பக்கத்துலயே ஒரு ஒட்டகம் இறந்து போயிருக்கு. அந்த ஒட்டகத்தை கட்டி வச்சிருக்காங்க பாத்தீங்களா கயிறு. அந்த கயிறு அங்க இருக்க ஒரு காஞ்ச மரத்து மேல கட்டி தூக்கு மாட்டிட்டு இந்த நாய் தூக்கு மாட்டிட்டு இந்த துரோகம் பண்ண சீடன் அந்த இடத்துல இறந்து போறான். இந்த பக்கமும் ஒரு கவர்னரை காட்டுறாங்க. அதாவது இந்த நாட்டை ரோமானிய மன்னர்கள் கைப்பற்றினால ரோமானியர்களுக்கு கீழே தான் இந்த யூதர்கள் படை வாழ்ந்து வந்துட்டு இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா மன்னருக்கு கீழே இருக்க அந்த கவர்னர்ட்ட அவரோட மனைவி சொல்றாங்க, அந்த இயேசு கிறிஸ்துன்னு இருக்காரு பாத்தீங்களா, அவரு நீங்க எந்த ஒரு துன்பமுமே கொடுத்துறாதீங்க, அவர் உண்மையிலே புனித ஆத்மா தான், அவர் உண்மையிலேயே கடவுளோட குழந்தை தான், அவரை மட்டும் நீங்க தண்டிச்சிடாதீங்கன்னு சொல்லி கேட்கும்போது கவர்னர் சொல்றாரு, எதுவுமே என்னோட கையில இல்ல, ஆனா கண்டிப்பா அவர் நான் தண்டிக்க விட மாட்டேன்னு அந்த கவர்னர் சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த மோசமான நாசமா போன மதகுருமார்களை காட்டுறாங்க. அந்த நாய்க்கு பாத்தீங்கன்னா அந்த புனிதமான மனுஷனை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறமா அந்த கவர்னர்கிட்ட சொல்றாங்க, இவனுக்கு நீங்க மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லும்போது கவர்னர் சொல்றாரு, இவருக்கு மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு இவர் என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்லி கேட்கும்போது அந்த மோசமான மதகுருமார்கள் சொல்றாங்க, இவன் பண்ண முதல் தப்பு தேவாலயத்தை உடைச்சு அடுத்த ரெண்டே நாள்ல தேவாலயத்தை கட்டுவேன்னு சொன்னா, ரெண்டாவது தப்பு இவன் தான் கடவுள்னு சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான், அதுக்கப்புறம் எங்க எல்லாத்தையும் அவமதிச்சான்னு சொல்லும் போது கவர்னர் சொல்றாரு, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பா தெரியலையே, இதுக்கு மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு இது பெரிய தப்பு இல்லைன்னு சொல்லும்போது மதகுருமார்கள்லாம் சொல்றாங்க, மரண தண்டனை கொடுத்தே ஆகணும்னு. அப்படியே அந்த மோசமான நயவஞ்சக மக்கள்னு சொல்றாங்க, ஆமா மரண தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த நன்றி கெட்ட நாய்க கத்திக்கிருக்காங்க. அதுக்கப்புறமா கவர்னர் சொல்றாரு, மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு இவர் பெரிய பாவம் பண்ணல, அதனால அந்த மனுஷனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவ அந்த கவர்னர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கமா அந்த கூட்டத்தோட கூட்டமா இயேசு கிறிஸ்துவோட அம்மாவை காட்டுறாங்க. அவங்க கண்ணீர் மல்க அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துவை கூட்டிட்டு வந்து அந்த கவர்னர் சொல்றாரு, இந்த மனிதனிடம் எந்த ஒரு தவறுமே காணப்படவில்லை, கண்டிப்பா இவர்கிட்ட நான் எந்த ஒரு குற்றத்தையுமே பார்க்கலன்னு சொல்லும்போது அந்த மோசமான மதகுருமார் நாய்க்க சொல்றாங்க, இவனுக்கு நீங்க மரண தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கவர்னர் சொல்றாரு, மரண தண்டனைனால கொடுக்க முடியாது, இதை நீங்க போயிட்டு மன்னர்கிட்ட போய் விசாரணை பண்ணுங்க, அதுக்கப்புறமா இதை பாத்துக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்துவ மன்னர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த மோசமான அந்த மன்னனை காட்டுறாங்க. அவன் பாத்தீங்கன்னா குடிச்சு திரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கமா இருக்கான். அதுக்கப்புறமா அவன் அந்த இடத்துல வரான். வந்தவன் சொல்றான், யார் இந்த மனிதன் சொல்லி கேட்கும்போது இவங்க எல்லாம் சொல்றாங்க, இவன் தான் இவன் தான் எங்களை அவமரியாதைப்படுத்தினவன், இவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லும் போது அந்த மன்னன் சொல்றான், மரண தண்டனையா, பாக்குறதுக்கு பைத்தியக்கார மாதிரி இருக்கான், இவனுக்கு மரண தண்டனையா, இவன் ஒரு காமெடி பேசி இவனை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கவர்னர்ட்டையே நம்ம இயேசு கிறிஸ்துவ அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா கவர்னரோட மனைவி சொல்லிக்கிருக்காங்க, அந்த மனிதனுக்கு மட்டும் எந்த ஒரு துன்பத்தையும் நீங்க விளைச்சிடாதீங்க, அவரை விடுதலை பண்ணுங்க, இந்த மக்களுக்கு அவரை பத்தி தெரியாதுன்னு சொல்லி கேட்கும்போது கவர்னர் சொல்றாரு, என் கையில எதுவுமே இல்லை, நம்ம என்ன பண்றது, மன்னருக்கு கீழே நான் இருக்கேன், ஆனா எங்களுக்கே அதிகாரம் போடுற அளவுக்கு இந்த மதகுருமார்கள் இருக்காங்க, இப்படியே போனா நாட்டுல கலவரம் ஏற்படும், இப்படியே கலவரம் ஏற்பட்டா அரசர் என்னதான் கொலை பண்ணிடுவாரு, அதனால இதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியுமே கவர்னர் அந்த இடத்துக்கு வராரு. வந்தவர் சொல்றாரு, இன்னும் இந்த மனிதன் நீங்க தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது மதகுருமார்கள்லாம் சொல்றாங்க, ஆமா இவனை சிலுவையில அறையணும்னு சொல்லி எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கவர்னர் சொல்றாரு, இவருக்கு சிலுவையில அரைஞ்சு மரண தண்டனை கொடுக்க முடியாது, வேணும்னா ஒரு பரீட்சை நான் பண்றேன்னு சொல்லிட்டு ஏசு கிறிஸ்துக்கு சில சவுக்கடிகளை கொடுக்க சொல்லி அனுமதிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கு சவுக்கடிகள் கொடுக்கறதுக்காக அந்த மோசமான ரோமானிய போர் வீரர்கள்ட்ட அனுப்பி வைக்கிறாரு. அதாவது இந்த நாய்க்கு பாத்தீங்கன்னா பெரம்பாலையே அடிச்சு கொடுமையா தண்டனை கொடுப்பாங்க. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவோட ட்ரெஸ் எல்லாத்தையும் கலட்டிட்டு ஒரு கல்லுப்பாறை முன்னாடி அவரோட கையை கட்டு போட்டுட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பெரம்பு எடுத்து இயேசு கிறிஸ்துவோட முதுகுலே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அடிக்கும் போது அந்த மனிதனோட எலும்பு முறியிற அளவு சத்தம் கேட்டு அப்படியே அவரோட மேல பல வகையான காயங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது. இப்படியே அந்த கொடுமையான நாய்க்கு இயேசு கிறிஸ்துவை போட்டு பலமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அடிக்கிற அடியில அவருக்கு பலமா காயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே மனுஷன் விழுந்துடுறாரு. அப்படி விழுந்தவர் மறுபடியுமே எந்திரிச்சு நிக்கிறாரு. அதாவது விதிப்படி எல்லாமே நடந்தே தீரும்னு இயேசு கிறிஸ்துக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால மறுபடியும் அந்த இடத்துல எந்திரிச்சு நிக்கிறாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட அம்மா பார்த்து அழுதுக்கு இருக்காங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த சாத்தான் இதெல்லாம் பார்த்து ரசிக்கிருக்கு. அந்த சாத்தான் இயேசு கிறிஸ்துவை தன்னோட வசப்படுத்தி இயேசு கிறிஸ்துவை காப்பாற்ற தயாரா இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து அதுக்கு இணங்காம அப்படியே மறுபடியுமே எந்திரிச்சு நிக்கிறாரு. இதை பார்த்தோன்னு இந்த போர் வீரர்கள்லாம் ஆடி போயிடுறாங்க. அதாவது இந்த பெரம்படியை தாங்கிக்கிட்டு மறுபடியும் எந்த ஒரு மனுஷனுமே எந்திரிச்சு நின்றதா சரித்திரமே இல்லை. அதனால இன்னொரு ஒரு முள்ளு நிறைஞ்ச ஒரு சவுக்கு எடுத்துட்டு வரான். அப்படியே அந்த சவுக்கு எடுத்து அந்த மேசை மேல அடிக்கும்போது மேசையில இருக்க துவால்கள்லாம் செதற ஆரம்பிக்குது. இதுலயே இந்த சவுக்கு எவ்வளவு மோசமான சவுக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மோசமான அந்த நாய் அந்த சவுக்கு எடுத்து இயேசு கிறிஸ்து மேல அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி அடிக்கிற அடியில அவரோட தோலெல்லாம் கிழிஞ்சு ரத்தம்லாம் அந்த இடத்துல தெறிக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்த இயேசு கிறிஸ்துவோட தாய் கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துக்கு கொடுமையான அடிகளை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அடிச்சதுக்கு அப்புறமா இவரோட முதுகுல ரத்தம்லாம் சிந்தினதுக்கு அப்புறமா மார்பகங்களை அடிக்கணும்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவ அந்த பக்கமா திருப்பி போட்டு அந்த மோசமான கொலகார பாவிக அப்படியே அந்த சவுக்கால அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அடிக்கிற அடியில சதையெல்லாம் கிழிஞ்சு ரத்தம் அப்படியே தெறிக்க ஆரம்பிக்குது. இந்த பக்கமா கவர்னரோட மனைவி வந்து ஒரு வெள்ளை துணியை கொடுத்து அந்த புனித மனிதனோட ரத்தம் கீழே சிந்தப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த துணியை எடுத்து ஏசு கிறிஸ்துவோட அம்மா கிட்ட கொடுத்து துடைக்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஏசு கிறிஸ்துவ இந்த நாய்க்கை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல அந்த கவர்னரோட பணியாள் வரான். வந்தவன் சொல்றான், என்னடா பண்றீங்க, இந்த மனுஷனை அடிச்சு கொன்னே போட்டுருவீங்க போல, இவர் எங்கிருந்து கூட்டிட்டு போங்கடான்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவ அங்கிருந்து கூட்டிட்டு போக சொல்றாரு. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவோட சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தை காட்டுறாங்க. அந்த ரத்தத்தை பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட தாய் கதறி கதறி அழுதுகிட்டு ஒரு வெள்ளி துணியை வச்சு அந்த ரத்தத்தை துடைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது புனித மனிதான ரத்தம் அந்த பாவம் செஞ்சு நாசமா பண்ண மனுஷங்களோட காலில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க இப்படி ஒரு செயலை செய்யறாங்க. இப்படியே இந்த பக்கமா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அறையிறதுக்காக அவருக்காக தயார் பண்ணப்பட்ட அந்த சிலுவையை கொண்டு வராங்க. அதுல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட சேர்த்து இன்னும் ரெண்டு பேரை சிலுவையில அறையிறதுக்காக இன்னும் ரெண்டு பேரை அந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இயேசு கிறிஸ்து இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருக்கும். அதனால அந்த சிலுவை அப்படியே கட்டி தழுவுறாரு. இதை பார்த்து அதுல இருந்து ஒருத்தன் சொல்றான், டேய் முட்டாளே, அந்த சிலுவை உன்னை அறையிறதுக்காக தான் தயார் பண்ணப்பட்டிருக்கு, அதையே நீ கட்டி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் கிண்டல் பண்றான். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா அந்த அப்பாவி மனிதன் அந்த சிலுவையை சுமக்க சொல்லி இயேசு கிறிஸ்துவ அடி அடின்னு அடிச்சு இந்த நாசமா போன நாய்க்கு இயேசு கிறிஸ்துவ அங்க இருந்து கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த மனிதன் அந்த சிலுவையை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகும்போது இயேசு கிறிஸ்துவ பலமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அடிக்கிற அடியில இயேசு கிறிஸ்து சில இடங்கள்ல கீழே விழுகிறாரு. அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவ பலமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட தாய் பார்த்துட்டு அப்படியே கதறி வந்து அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை தூக்குறாங்க. அதாவது இயேசு கிறிஸ்துவ சின்ன வயசுல கீழே தடுக்கி விழுந்தாலே தாய் வந்து இயேசு கிறிஸ்துவை தூக்கிடுவாங்க. ஆனா இப்ப இந்த கொடுமையான சிலுவையை சுமந்துட்டு இயேசு கிறிஸ்து கீழே விழுந்ததை இயேசு கிறிஸ்துவோட தாயால தாங்கிக்கவே முடியல. அதுக்கப்புறமா போர் வீரர்கள் தாயை அந்த பக்கமா ஒதுக்கிட்டு இயேசு கிறிஸ்துவை அடி அடின்னு அடிச்சு அந்த சிலுவையை சுமக்க வச்சு தூக்கிட்டு போறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவால அந்த வலியை தாங்க முடியாம ஒரு கட்டத்துக்கு மேல மேல இருந்து அப்படியே கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறமா எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவை அடி அடின்னு அடிச்சு இயேசு கிறிஸ்துவை அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து போக போக அவர் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் மேல இருந்து அப்படியே கீழே விழுந்துடுறாரு. அதாவது அவர் மயக்க நிலைக்கே போயிடுறாரு. இன்னுமே பாத்தீங்கன்னா அந்த மோசமான நாய்க்கே இயேசு கிறிஸ்துவை கூட அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கவர்னரோட பணியாள் வராரு. வந்தவர் சொல்றாரு, என்னடா பண்றீங்க, அந்த மனுஷனை அடிச்சே கொன்றுவீங்க போல, இதுக்கு மேல அவரால் தூக்க முடியாது, யாராவது இந்த சிலுவையை தூக்குங்கன்னு சொல்லும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ரோமானிய வீரன் அங்க இருக்க ஒரு யூத மக்கள்ல இருக்க ஒருத்தனை கூப்பிட்டு, டேய் வா வந்து இந்த சிலுவையை தூக்குன்னு சொல்லும்போது அவன் சொல்றான், நான் எதுக்காக இந்த சிலுவையை தூக்கணும், நான் நிரபராதின்னு சொல்லும்போது அவன் சொல்றான், சரி இந்த சிலுவை தூக்கு, உன்னை நாங்க எதுவும் பண்ண மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறமா அவன் வேண்டா வெறுப்பா அந்த சிலுவையை தூக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே இயேசு கிறிஸ்துவும் அந்த பக்கமா சிலுவையை பிடிச்சி தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. இப்படி இவங்க போகும்போது இயேசு கிறிஸ்துவை மட்டும் பாத்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இயேசு கிறிஸ்து கூட மத்தவங்களும் சிலுவையை சுமந்துட்டு வருவாங்க, அவங்க மேல ஒரு அடி கூட விழுந்திருக்காது. இதுலயே இந்த வன்மமான நாய்கை எவ்வளவு கோபத்துல இருக்காங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவ அடி அடின்னு அடிச்சுட்டு வரும்போது அவர் அப்படியே மேல இருந்து கீழே விழுந்துடுறாரு. அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவ கொடுமையா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சிலுவையை சுமந்துட்டு வந்தவன் பாக்குறான். பார்த்து அவன் அவனால அதை தாங்கிக்கவே முடியாது. அதுக்கப்புறமா அவன் சத்தமா அந்த இடத்துல கத்திட்டு வந்து சொல்றான், இதுக்கு மேல இந்த மனுஷனை அடிக்காதீங்கடா, நாசமா போன நாய்களா, இப்படியே பண்ணீங்கன்னா இதுக்கு மேல இந்த சிலுவையை நான் தூக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த போர் வீரர்கள் இருந்தவன் சொல்றான், சரி நாங்க இனி அடிக்க மாட்டோம், சிலுவையை தூக்குன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவும் அந்த யூத மக்கள்ல இருந்தான் பாத்தீங்களா அவனும் அந்த சிலுவையை தூக்கிட்டு வராங்க. அப்படி வரும்போது அந்த போர் வீரன் இயேசு கிறிஸ்துவை அடிச்சுட்டே வரான். இப்படியே பாத்தீங்கன்னா வலிமையான அடியை தாங்கிட்டு இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வராரு. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அறையிறதுக்கான அந்த பள்ளத்தாக்கு கிட்ட வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்து ஏதோ ஒண்ணு யோசனை பண்றாரு. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த இடத்துலதான் இயேசு கிறிஸ்து அவரோட போதனைகளை சொல்லியிருப்பாரு. அந்த போதனைகளை அந்த யூத மக்கள் ரொம்ப அன்போட கேட்டிருப்பாங்க. இப்ப அந்த இடத்துலயே இயேசு கிறிஸ்துவ அறைய போறாங்கன்னு சொல்லி நினைக்கும் போது அவரோட நெஞ்சே வெடிக்கிறது. அதாவது எந்த மக்கள் அவரை அரவணைச்சாங்களோ அந்த மக்களை இயேசு கிறிஸ்துவ வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அறையிறதுக்காக அந்த இடத்துல கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சிலுவை தூக்கிட்டு வந்தான் பாத்தீங்களா அவனையும் அங்கிருந்து துரத்தி அனுப்பிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே கழட்டிட்டு அவரோட கையை அந்த ஆணியை வச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ஆணியை அடிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்துவோட கையை இழுக்கிறாங்க. ஆனா அந்த ஓட்டை அந்த பக்கமா தள்ளி இருக்கு. இதனால அந்த ரோமானிய வீரன் சொல்றான், என்னடா பண்றீங்க, இப்ப நான் எப்படி கையை இழுக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான ஒரு வேலையை செய்யறான். அதாவது இயேசு கிறிஸ்துவோட கையில கயிறை கட்டி அந்த கொடூரமான நாய் அப்படியே அந்த கயிறை இழுக்க ஆரம்பிக்கிறான். அந்த மனுஷனோட கையை அப்படியே கிழிஞ்சிட்டு அந்த பக்கமா அந்த கை வருது. அதுக்கப்புறமா அந்த மோசமான பாவிகள் ஆணியை வச்சு இயேசு கிறிஸ்துவோட கையில அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கால்லயுமே இன்னொரு ஆணியை வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆணியை அந்த பக்கமா மடக்கணும். அதனால சிலுவையை போய் அந்த பக்கமா திருப்புறாங்க. அப்படி திருப்பி வச்சு அந்த ஆணியை போட்டு மடிச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அடிச்சதுக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்துவுமே சிலுவையில அரைஞ்சிடுறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட தாய் பார்த்து கதறி கதறி அழுதுக்கு இருக்காங்க. அதாவது தாய் இருக்கும்போது மகனை இப்படி சிலுவையில அறையும் போது அந்த தாயோட வலி எப்படி இருக்கும். அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் அந்த சிலுவையில நனைய ஆரம்பிக்குது. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எதுவுமே அறியாத அந்த மக்களுக்கு நீ பாவ மன்னிப்பை கொடு ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதை பாத்தீங்கன்னா அந்த மோசமான நாசமா போன அந்த மதகுருமார் கேட்கிறான். கேட்டு அவன் சொல்றான், என்னடா சொல்ற, ஆண்டவன் எங்களை மன்னிக்க போறானா? உண்மையிலேயே நீ ஆச்சரியத்தை நிகழ்த்தக்கூடியவனா இருந்தா சிலுவையில இருந்து கீழ இறங்கி வா, வா வா கீழ இறங்கி வான்னு சொல்லி அவன் கிண்டல் பண்ணிக்கிருக்கான். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த மக்கள் நீ தான் மன்னிக்கணும்னு சொல்லிக்கிருக்காரு. இதனால பாத்தீங்கன்னா அந்த மதகுருமார் ஒரு மாதிரியாகி அங்க இருந்து போயிடுறான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல சிலுவையில அறையப்பட்டான் பாத்தீங்களா இன்னொருத்தன், அவன் கேக்குறான். கேட்ட அவன் சொல்றான், நீயே சிலுவையில அறையப்பட்டிருக்க, நீ அவனுக்கு மன்னிப்பு கொடுக்குறியான்னு சொல்லிட்டு அவன் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து இன்னொரு சிலுவையில அறையறது அந்த மனிதன் சொல்றாரு, அந்த மனிதன் அவருக்காக மன்னிப்பு கேட்கல, உனக்காக எனக்காக இந்த மக்களுக்காக மன்னிப்பு கேட்கிறாரு. இயேசு அவர்களே, நான் இறந்ததுக்கு அப்புறமா என்ன நீங்க சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கண்டிப்பா சொர்க்கத்தில் உனக்கும் ஒரு இடம் உண்டுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு தாகம் ஏற்படுது. இதனால இயேசு கிறிஸ்துவோட தாய் என்னோட மகனுக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது அந்த போர் வீரர்கள் அப்படியே ஒரு சாக்குல தண்ணியை தொட்டு இயேசு கிறிஸ்துவோட வாய்க்கிட்ட கொண்டு வராங்க. இயேசு கிறிஸ்து தண்ணியை குடிக்க பார்க்கும்போது அவருக்கு அந்த தண்ணியை கொடுக்காம மற்ற சிலுவையில அறையப்பட்ட அந்த கைதிகளுக்கு தண்ணியை கொடுக்குறாங்க. அதாவது சாக போற மனிதனுக்கு கூட ஒரு கொடூரமான ஒரு பாவத்தை இந்த நாய்க்கு பண்றாங்க. இப்படியே நேரங்கள் கடக்க ஆரம்பிக்குது. வானத்துல மேகங்கள் சூழ ஆரம்பிக்குது, இடிகளும் இடிக்க ஆரம்பிக்குது, ஒரு வகையான அலறல் சத்தமும் கேட்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துவோட தாய் என்னோட மகனோட உயிர் பிரிய போற நேரம் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு அந்த சிலுவையில நனைக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் இருக்க அவரோட காலை தொட்டு முத்தமிட்டு சென்று வா மகனேன்னு சொல்றாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா மேகங்கள்ல கடுமையான இடிகள் இடிக்க ஆரம்பிக்குது. இயேசு கிறிஸ்துவோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமா அவரை விட்டு போய்க்கிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்து உன்னிடத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவரோட உயிரை அவரோட உயிரை ஆண்டவருக்கு காணிக்கையா கொடுத்துட்டு இயேசு கிறிஸ்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வானத்துல ஒரு கடுமையான இடி ஒண்ணு இடிக்க ஆரம்பிக்குது. பயங்கரமான ஒரு காத்தும் வீச ஆரம்பிக்குது. இதை பார்த்த போர் வீரர்களுக்கு ஏதோ ஒரு தப்பு நாங்க பண்ணிட்டோம்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு அச்சம் ஏற்படுது. இந்த பக்கமா அந்த மோசமான நாசமா போன அந்த மதகுருமார் நாய்களை காட்டுறாங்க. அந்த நாய்கள்லாம் ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடமே அதிர ஆரம்பிக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரியே அந்த தேவாலயம் துண்டா வெடிக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்து அந்த மதகுருமார்கள் நாங்க ஏதோ ஒரு தப்பை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவன் அப்படியே கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறான். இந்த பக்கமா போர் வீரர்கள் இந்த மனிதர் இறந்துட்டாரான்னு சொல்லி பாக்குறதுக்காக ஒரு கத்தி எடுத்து இயேசு கிறிஸ்துவோட குடல் அப்படியே கிழிக்கிறாங்க. ரத்தம் அப்படியே தெறிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்துவோட தாய் சில போர் வீரர்களோட உதவி மூலியமா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில இருந்து கீழே இறக்குறாங்க. அதுக்கப்புறம் அவரோட தலையில சுமக்கப்பட்ட அந்த முள்ளாலான கம்பியை கழட்டி வச்சுட்டு இயேசு கிறிஸ்துவ அந்த குகையில வந்து அடக்கம் செய்யறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து உயிர் தெழுகிற அந்த நாளை காட்டுறாங்க. அந்த நாள் அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவ மூடப்பட்டிருந்த அந்த வெள்ளை துணி சுருங்க ஆரம்பிக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா இயேசு கிறிஸ்து ஆண்டவரோட அருள் மூலியமா உயிர் தெழுறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட கையை காட்டுறாங்க. அவரோட கையில சிலுவையில அறையப்பட்ட அந்த ஆணி போன அந்த ஒரு அடையாளம் இருக்கு. இப்படியே பாத்தீங்கன்னா புனிதமான இயேசு கிறிஸ்துவோட இந்த படத்தையுமே முடிக்கிறாங்க.